கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்மளால் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. முடியாது. நிறைய காரியம் முடியாது, முடியாது, முடியாது. ஆனால் தேவனால் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. வேதம் சொல்லுது, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் செய்ய நினைத்தது அல்ல. கத்தாதி கத்த என்ன காரியம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்திருக்கிறாரோ அது நடக்கும். அது நடக்கணும்னா ஒரே ஒரு காரியம், ஃபஸ்ட்டு என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்படிங்கிறத விசுவாசிக்கணும். ரெண்டு, எல்லா காரியத்தையும் ஆண்டோடைய கரத்தில் கொடுத்துருங்க. என்னால் இந்த காரியம் முடியாது, உங்கள் கையில் கொடுக்குற, நீங்களே இதை செய்து முடிங்க. நான் சொல்லட்டுமா, எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் என்னென்ன காரியம் செய்ய நினச்சிருக்காரோ அதை எந்த பிசாசாலையும் எந்த மனுஷனாலையும் எந்த சூழ்நிலையினாலையும் தடை பண்ண முடியாது. ஏன்னா அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயது, இன்னும் பேர் மாறல. அபிராம் தொண்ணூற்றி ஒன்பது வயது. கர்த்தர் தரிசனமாகி ஆதியாகமம் பதினேழு ஒன்றில், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். தொண்ணூற்றி ஒன்பது வயதிற்கு அப்புறமும் குழந்தைய கொடுக்க என்னால் முடியும். ஆனால் மனுஷனால் முடியாது, உலகத்தால் முடியாது, என்னால் முடியும். ஆண்டவர் சொன்னார், சொன்னபடி ஆண்டவர் செய்தார். மனுஷங்க எதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்களோ அதெல்லாம் கர்த்தர் நடத்தி காட்டுவார். எதெல்லாம் மனுஷங்களால் முடியாதுன்னு சொல்லுவாங்களோ அதெல்லாம் தேவனால் முடியும். ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து சில வசனங்களை நான் உங்களுக்காக சொல்கிறேன். சமாரியாவிலே பஞ்சம், அதை பார்வையிட ராஜா வந்திருக்கிறாரு. அப்போது எலிசா என்கிற தெய்வ மனிதர் ராஜாவை பார்த்து, நாளைக்கு இதே ஒளிமுக வாசல்ல ரெண்டு படி வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு, ஒரு படி கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். அப்பொழுது கைலாகு கொடுக்கிற அந்த நபர், இது நடக்கிற காரியம் இல்லை, வானத்தின் மதகுகளை திறந்தாலும் இது நடக்குமா? இப்போ எலிசாங்கிற தெய்வ மனிதருக்கு கோபம், நடக்கும், நீ பாப்ப சாப்பிட மாட்ட. பதினெட்டு பத்தொன்பது வசனத்தில் நடந்தது, அப்படியே நடந்துச்சு. ஆனால் இவன் பார்த்தான், ஜன கூட்டம் அவனை மிதிச்சு கொன்னுட்டாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமல. நீங்கள் எதெல்லாம் முடியாதுன்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் முடியும். கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் இவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவன், அப்படியே ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.